ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
பிப்ரவரி ஐந்தாம் தேதி முருகன் கோவில்களில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் பாத யாத்திரையாக Palani முருகன் கோவிலுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் பல இடங்களிலிருந்து பக்தர்களின் பாத யாத்திரை துவங்கியுள்ளது. முருக பக்தர் பேரவை மற்றும் பல்வேறு ஆன்மீக அமைப்புகள் சார்பில் பக்தர்களுக்கு வழிநெடுக பல இடங்களில் அன்னதானம் வழங்கப்படும். Palani கோவிலுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவோர் முன்கூட்டியே உணவு பாதுகாப்புத் துறையிடம் அனுமதி பெற வேண்டும். அன்னதானம் வழங்கும் உணவின் தரம் உறுதி செய்யப்பட வேண்டும் என திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் டாக்டர் கலைவாணி பல்வேறு விதிமுறைகளை வெளியிட்டுள்ளார். முருக பக்தர்களுக்கு வழங்கும் அன்னதானத்தில் உணவு பாதுகாப்புத்துறை விதித்துள்ள கட்டுப்பாடுகளுக்கு முருக பக்தர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கூட்டம் அதிகரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதோர் திட்டமிட்டே சதி செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
மூன்றாவது படை வீடான முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரையாக பல லட்சம் மக்கள் பாத யாத்திரையாக வந்துட்டு இருக்காங்க. வர்றவங்களுக்கு அன்னம்பாளிக்கிறது நம்ம மரபுல இது ஒரு அங்கமாக இருக்குது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லி சொல்கிறது பழக்கம். அதே போல் ஒவ்வொருத்தரும் பாத யாத்திரையாக வர்ற பக்தர்களுக்கு நம்மால் முடிஞ்சதை செய்யணுங்கிற ஒரு மிகப்பெரிய இது வந்து பார்த்தோம்னா என்ன நினைப்பாங்கன்னா, நாம் நம்மால் போய் கடவுளுக்கு நேராக பண்ண முடியாட்டியும் அடிகளாருக்கு கொடுக்கறது கடவுளுக்கு சேர்ந்ததாக நினைப்பில் தான் ஒவ்வொருத்தரும் வந்து பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய இது ஆன்மீக பூமி. முதல்ல சொல்லும்போதே வந்து நம்ம தமிழ்நாட்டினோட நம்ம சின்னமாக எதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கனாலே ஆண்டாள் திருக்கோயிலோட கோபுரத்தை பயன்படுத்துகிறோம். ஆன்மீக பூமிங்கிறதுக்கு அதுவே ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ஆன்மீக பூமியில் அன்னதானம் வழங்குறதுக்கு பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஏற்புடையதல்ல. முதல் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இது வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுக்கணும். இதில் வந்து நீங்கள் இதில் வந்து ஏதோ கலப்படம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் கூட பரவாயில்லை. அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உணவு கலப்படத்தில் எவ்வளவு இருக்குதுன்னு போய் பார்த்துருக்காங்களே இவங்க. தமிழக அரசில் இருக்கிற உணவுத்துறை வந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஹோட்டல் நடக்குது, இந்த ஹோட்டல்கள் எல்லாம் போய் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்களா எல்லா ஹோட்டல்லையும்? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடங்கள் நாம் வந்து முழு சைவ உணவுகள் வந்து வர்றவங்களுக்கு வழங்குகிறோம். ஆனால் மற்ற சில மதத்தினர் வந்து பார்த்தோம்னா அவங்க அசைவ உணவு வழங்குறாங்க. அசைவ உணவு சில மணி நேரத்திலேயே கெட்டு போகிற உணவுகள். அதை யாராவது போய் ஆய்வு பண்ணுறாங்களான்னு பாருங்கள், இருக்காது. இதனோட நோக்கம் என்னங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு வர்ற கூட்டத்துக்கு அன்னதானம் போட்டு இவங்க மிகப்பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் குறைக்கணும், சிதைக்கணுங்கிற உள்நோக்கத்தோட வேறு நோக்கத்தோட சிலர் தூண்டுதலின் பேரில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து நாங்கள் ஏற்புடையதில்லை, இதை ஏற்றுக்க போகிறதும் கிடையாது. முழுமையாக வந்து பார்த்தோம்னா இது எங்களோட உரிமை. நாங்கள் எப்படி இறை வழிபாட்டுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குதோ அதே ஒன்று அன்னதானம் வழங்குவதற்கு எங்களுக்கு முழு உரிமை உண்டு. எல்லா இடத்திலும் எல்லாத்துக்கும் பாரதியே பாடும்போது சொல்கிறார், என்ன சொல்லியிருக்காரு? ஒவ்வொரு வேளை உணவும் வந்து இல்லைன்னா ஜகத்தை எரிக்கணும்னு சொல்லி சொல்கிறார். அந்த அளவுக்கு உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார். அப்படி இருக்கும்போது உணவு வந்து மிக முக்கியமான ஒன்று, ஒவ்வொருத்தருக்கும் நாம் கொடுக்க வேண்டியது. அரசு கொடுக்கறது இல்லைங்களே. இப்போ மதிய உணவுன்னு கொண்டு வந்தீங்க, அரசு கொடுத்துருக்குல்ல, இலவச உணவு தானே அது அரசு கொடுத்துட்டு இருக்கிறது. இதே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அரசு கொடுக்குது உணவு. அதே போல் தனிநபர் ஒவ்வொருத்தரும் வந்து கொடுக்கறதோட நோக்கமே வந்து உயிர்ப்பாக இருக்கணுங்கிறத. இதுவே வந்து பார்த்தோன்னா இவங்க இதே எங்களுக்கு சொல்கிற இந்த அரசு பக்ரீத்துக்கு என்னைக்காவது போய் சொல்லியிருக்காங்களா? பக்ரீத் பண்டிகை நடக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தோங்கன்னா எவ்வளவு பேர் எவ்வளோ மாமிச உணவுகளை வ வழங்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் எத்தனை ஆய்வு பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் அதை பற்றி ஏதாவது தெளிவு இருக்குதான்னு பாருங்கள். எந்த இடத்துல இருக்காது. இதன் நோக்கம் என்ன? எப்பொழுதுமே வந்து பார்த்தோம்னா எதை பேசினாலும் இந்துக்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் அவங்க ஏற்றுக்குவாங்க, ஒற்றுமை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இனி வருங்காலத்தில் அது நடக்காது. முழுமையாக நாங்கள் வந்து ஒரு நானூறு அமைப்புகள் ஒன்று சேர்ந்திருந்த இந்த மாநில முருகபக்த பேரவை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் பல லட்சம் பேர் ஒன்று கூடி இதை வந்து பார்த்தோம்னா முழுமையாக நாங்கள் இப்போ இந்த அன்னதானத்துக்கு மட்டுமல்ல திருப்பரங்குன்றத்துக்கும் முழுமையாக நாங்கள் போய் மலையும் காப்பாற்றுவோம்.